வணக்கம் பிள்ளைகளே, நாங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது 2017ஆம் ஆண்டுல பகுதி 2ல இருக்கக்கூடிய இரண்டாவது பெரிய கேள்வி தான் பார்க்க போகிறோம். அதாவது தரம் 10க்குரிய இரண்டாவது பாட அலகு, தரம் 10க்குரிய இரண்டாவது பாட அலகு, அதாவது வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், முன் வரலாற்று காலம், வரலாற்று காலம்னு சொல்லக்கூடிய அந்த பாடத்துல இருந்து இருக்கக்கூடிய கேள்வி தான் பார்க்க போகிறோம். அப்போ கேள்வி அவதானிப்பீங்கள். முதலாவது கேள்வி அதில் 3 மார்க்ஸுக்குரிய கேள்வி. இலங்கையின் தென் மாகாணத்துக்குரிய குறைவரல் வலயத்தில் வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதன் உடைய கல்லாயுதங்கள் கிடைக்கப்பெற்றுள்ள இடங்கள் மூன்றை குறிப்பிடுக. அதாவது இலங்கையில தெற்கு மாகாணத்துல, தென் மாகாணத்தில் இருக்கக்கூடிய குறைவரல் பிரதேசத்துக்குரிய வரலாற்றுக்கு முற்பட்ட கால கல்லாயுதங்கள் கிடைக்கப்பெற்றுள்ள இடங்கள். தென் வலயத்தில் இருக்கக்கூடிய வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதன் வாழ்ந்த இடங்கள் எது எது? பதிராஜவல, புந்தல, மினிஹால் கந்த, குமண. என்னது? பதிராஜவல, புந்தல, மினிஹால் கந்த, குமண. பதிராஜவல, புந்தல, மினிஹால் கந்த, குமண. அதே போல தாழ்நில ஈரவளைய குகைகள்னு கேட்டா எதை சொல்லுவீங்க? கித்துல்கல, பாகியன்களை, குருவிட்ட பட்டதொம்பல் என. எது? கித்துல்கல, பாகியன்களை, குருவிட்ட பட்டதொம்பல் என. தாழ்நில உலர் வளையம் கேட்டா சீகிரிய பொத்தான, சீகிரிய அலிகல, உடமெல்லாம் சொல்லலாம். உடமெல்ல வராது. சீகிரிய பொத்தான, சீகிரிய அலிகளை வரும். அதை தாண்டி பிதுரான்களையே சொல்லலாம் தாழ்நில உலர் வளையத்துக்கு. அதிவரல் வளையத்துக்குரிய பிரதேசங்களா ரணைமடு, பூநகரி ஆகிய பிரதேசங்களை சொல்ல முடியும். ஓகே, தொடர்ந்து பாருங்க. ரெண்டாவது கேள்வி, வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதனின் வாழ்க்கை முறையின் முக்கியமான பண்புகள் இரண்டினை தருக. அதாவது கிட்டத்தட்ட இன்றைக்கு 1,25,000 ஆண்டுகளுக்கு முதல்ல இந்து சமுத்திரத்தை கடந்து வந்து இலங்கையில குடியேறி வாழ்ந்த இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதன் எப்படி குடியேறி வாழ்ந்தான் அப்படின்னு கேட்டா, குடும்பங்களாகவும் குழுக்களாகவும் குடும்பங்களாகவும் கூட்டம் கூட்டமா வந்து இலங்கையில வந்து குடியேற ஆரம்பிச்சு. ஆரம்பத்துல தெற்கு வலய பிராந்தியத்துல இருந்து அதுக்கப்புறம் இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான காலநிலை வலயத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை தானே இசைவாக்கப்படுத்தி கொண்டு இலங்கை முழுவதிலும் பரவி வாழ ஆரம்பிச்சான். இதுக்கான சான்றுகள் இரணைமடு படிவுகள் மற்றும் ரத்தினபுரி படிவுகள்னு சொல்லிட்டு தொல்பொருள் ஆய்வாளர்கள் இதை பிரிச்சு வச்சிருக்காங்க. அதாவது வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதன் வாழ்ந்த இடங்கள்ல கண்டுபிடிக்கப்பட்ட கல்லாயுதங்களை அடிப்படையாக கொண்டு தொல்பொருள் ஆய்வாளர்கள் இப்படி அதுக்கு பெயர் இட்டிருக்காங்க. சரியா? இதை பத்தி எல்லாம் நீங்க வந்து கொழும்பு மியூசியத்துக்கு போனீங்கன்னா அங்க ஒரு போர்டு ஒன்று போட்டிருப்பாங்க, அந்த போர்டை நீங்க பார்க்கலாம். சரி, ஓகே. ஏதோ கேள்வி என்ன? அந்த மனிதனுடைய வாழ்க்கை கோல இயல்புகள். அந்த மனுஷன் என்ன செஞ்சான்? குடும்பங்களாகவும் குழுக்களாகவும் வாழ்ந்தான். உணவை எப்படி சாப்பிட்டான்? உணவை வேட்டையாடியும் அலைந்து திரிந்து சேகரித்து உண்டான். உணவை வேட்டையாடியும் அலைந்து திரிந்து சேகரித்து உண்டான். வேற உணவை வேட்டையாடுவதற்காக கற்களை கொண்டு கல்லாயுதங்களை உருவாக்கலாம். கற்களை கொண்டு கல்லாயுதங்களை உருவாக்கலாம். மரணச்சடங்கை நிறைவேற்றிருக்கான். சரியா? ஈமைச் சடங்குகளை நிறைவேற்றிருக்கான். இறந்தவர்களை அவங்க வாழ்ந்த இடத்திற்கு அருகாமையிலே புதைச்சிருக்கான். கம்பினாலோ அல்லது மிருக கொம்பினாலோ குழி தோண்டி சடலங்களை புதைத்து சருகுகளால மூடி குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு, குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மீண்டும் அந்த சடலங்களை தோண்டி எடுத்து கல்லாயுதங்களால துப்புரவு செய்த பிறகு என்ன செஞ்சிருக்கான்? அந்த எலும்புகளுக்கு சிவப்பு நிற கற்களை பூசி நிறந்தீட்டி மரணச்சடங்குகளை நிறைவேற்றிருக்கான். இதற்கான ஆதாரங்கள் கித்துல்கல, பாகியன்கல, பெலன்பதி பெல்லஸ் ஆகிய இடங்கள்ல கிடைக்கப்பெற்ற மனித எலும்புக்கூடுகள் மூலம் கிடைக்கப்படுது. உதாரணத்துக்கு பெலன்பதி பெல்லசில 30 எலும்புக்கூடு கிடைக்கப்பெற்றது. பாகியன்களில 9 எலும்புக்கூடுகள், கித்துல்களில 12 எலும்புக்கூடுகள் மாதிரி இந்த மாதிரி கிடைக்கப்பெற்றது. ஆகவே இதெல்லாம் வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதனுடைய வாழ்க்கை கோல அம்சங்களா சொல்லலாம். எனது குடும்பங்களாகவும் குழுக்களாகவும் வாழ்ந்தவை, உணவை வேட்டையாடியும் அலைந்து திரிந்து சேகரித்து உண்டவை. இவனுடைய ஆயுட்காலம் 35 தொடக்கம் 40 ஆண்டுகளாகும். வேற கற்களை கொண்டு கல்லாயுதங்களை உருவாக்கியமை, மரணச்சடங்குகளை நிறைவேற்றியமை, இதெல்லாம் வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதனுடைய வாழ்க்கை கோல அம்சங்கள். மூணாவது கேள்வியை பார்ப்பீங்க. இதை எழுதுனீங்கன்னா, இதுல 2 எழுதுனீங்கன்னா உங்களுக்கு 4 புள்ளி. மூணாவது கேள்வி பாருங்க. முன் வரலாற்று காலம் என கருதப்படுவது எந்த காலப்பகுதி? வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துக்கும் ஆரம்ப வரலாற்று காலத்துக்கும் இடையில இருக்க காலத்தை தான் நாங்க சொல்லுவோம் முன் வரலாற்று காலம். அதாவது வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துக்கும் வரலாற்று காலத்துக்கும் இடையில இருக்கிற காலத்தை நாங்க சொல்லுவோம் முன் வரலாற்று காலம். முன் வரலாற்று காலத்துடைய ஆண்டு, சரியான ஆண்டு பார்க்கும்போது கிறிஸ்துவுக்கு முன் 2500 வருடங்களுக்கு முதல்ல இருந்து கிறிஸ்துவுக்கு முன் 450 வருடங்களுக்கு முதல்ல இருக்கிற காலம், அந்த இடைப்பட்ட காலம் முழுக்க நாங்க முன் வரலாற்று காலம் தான் சொல்லுவோம். சரியா? பி பாருங்க, இலங்கையில் முன் வரலாற்று காலத்துக்குரிய மயானங்கள் அமைந்துள்ள இடங்கள் மூன்றினை தருக. முன் வரலாற்று கால மனிதன் வாழ்ந்த இடங்கள் அல்லது முன் வரலாற்று கால மனிதனுடைய மயானங்கள் கிடைக்கப்பெற்ற இடங்கள் அப்படின்னு கேட்டா சொல்லணும். மிக முக்கியமா எதை சொல்லலாம்? முன் வரலாற்று காலத்தில் கிடைக்கப்பட்ட மயானங்கள் முறையான மரணச்சடங்குகள் அங்க நிறைவு செய்தாங்க. அப்ப இதன் அடிப்படையில் முன் வரலாற்று காலத்தில் கிடைக்கப்பட்ட மயானங்கள்ல அஸ்தி புதைக்கப்பட்ட கல்லறை மயானம், அதாவது எரித்து பெறப்பட்ட சாம்பலை ஒரு அஸ்தி கலசத்துல இட்டு அதை நடுவுல வச்சு அதை சுத்தி வர 4 பக்கம் கற்களால அடுக்கி அதுக்கு மேலால ஒரு கல்லை வச்சு மூடி மயானங்களை உருவாக்கி இருக்காங்க. அப்படிப்பட்ட மயானங்கள் நாங்க சொல்லுவோம் அஸ்தி புதைக்கப்பட்ட கல்லறை மயானம். இப்படி அஸ்தி புதைக்கப்பட்ட கல்லறை மயானம் இலங்கையில 3 இடத்துல கிடைக்கப்பட்டிருக்கு. ஒண்ணு இப்பன் கட்டுவ, யட்டிகல் பொத்த, கல் சொஹான். எந்தெந்த இடத்துல? இபன் கட்டுவ, யட்டிகல் பொத்த, கல் சொஹான். இப்பன் கட்டுவ, யட்டிகல் பொத்த, கல் சொஹான். அதே போல பெரகல அல்துமுள்ள உடரஞ்சா மடம் ஆகிய இடங்கள்ல, எங்கங்க? பெரகல, ஹல்துமுள்ள, உடரஞ்சா மடம். சொல்லுங்க, பெரகல, ஹல்துமுள்ள, உடரஞ்சா மடம் ஆகிய இடங்கள்ல கிடைக்கப்பெற்ற மயானங்களை நாங்கள் சொல்லுவோம். களிமண்ணோட கல்லறை மயானம், ஈரக்களிமண்ணால ஓடம் போன்ற அமைப்புல செய்யப்பட்ட அந்த மயானத்துக்குள்ளுக்கு மனிதர்கள் இட்டு எரிப்பதன் மூலம் தான் அது சுடப்படும். சரியா? அப்படி பூமிக்கு செங்குத்தாக உயரம் குறைவான சுவர்கள் அமைக்கப்பட்ட களிமண்ணோட கல்லறை மயானம் இலங்கையில் எங்கெங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு? உடரஞ்சாமடமை, பெரகல, ஹல்துமுல்ல ஆகிய இடங்கள்ல கிடைக்கப்பட்டிருக்கு. அதே போல பரணி மயானங்கள்னு ஒரு மயானங்கள் இருக்கு. இதுவும் முன் வரலாற்று காலத்துல அமைக்கப்பட்ட ஒரு மயான முறைதான். அதாவது பெரிய பானை ஒண்ணுக்குள்ள அஸ்தி கலசங்களை இட்டு வச்சு மூடிடுவாங்க. இலங்கையில பொம்பரிப்பு, குதிரமலை ஆகிய இடங்கள்ல கிடைக்கப்பட்ட பரணி மயானங்கள் பற்றின சான்றுகள் கொழும்பு நூதன சாலையில கூட இருக்கு. அப்ப இதை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. ஆகவே இலங்கையில் முன் வரலாற்று காலத்துக்குரிய மயானங்கள் அமைந்துள்ள இடங்கள் 3 கேட்கறதால நாங்க அஸ்தி புதைக்கப்பட்ட கல்லறை மயானத்தை சொல்லுவோம். இப்பன் கட்டுவ யட்டிகள் பொத்த கல் சொஹான், இப்பன் கட்டுவ யட்டிகள் பொத்த கல் சொஹான். ஓகே, நாலாவது கேள்வி பாருங்க. இப்படி எழுதிருந்தீங்கன்னா அதுக்கு 5 புள்ளிகள். நாலாவது கேள்வி பாருங்க. முன் வரலாற்று காலத்தில் வாழ்ந்த மனிதன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்திய விதத்தை 3 காரணிகளை முன்வைத்து விளக்குக. முன் வரலாற்று கால மனிதன் தொழில்நுட்ப ரீதியாக முன்னேற்றம் அடைந்து இருந்தான். இவ்வாறு அவன் மட்பாண்ட உற்பத்தியில் ஈடுபட்டிருந்தான், இரும்பு உருக்கு உற்பத்தியில ஈடுபட்டிருந்தான், இரும்பு உற்பத்தி செய்திருக்கான், வீடு கட்டும் தொழில்நுட்பத்தை பின்பற்றியிருக்கான். அப்ப இதுகளை குறிப்பிட்டு விளக்க தெரியும். இப்ப மட்பாண்ட தொழில்நுட்பத்தை எப்படி விளக்குவீங்க அப்படின்னு கேட்டா எடிங்க போடுவீங்க. முன் வரலாற்று கால மனிதன் சுடப்பட்ட மட்பாண்டத்தை உற்பத்தி செய்துள்ளான் அப்படின்னு போட்டாச்சு, அல்லது மட்பாண்ட கைத்தொழிலில் ஈடுபட்டுள்ளான் அப்படின்னு போட்டாச்சு. அதுக்கு விளக்கம் எழுதுவீங்க. என்னது? முன் வரலாற்று காலத்தில் இலங்கையில் முன் வரலாற்று காலத்தில் வாழ்ந்த மனிதன் மட்பாண்ட கைத்தொழிலில் ஈடுபட்டுள்ளான். அதாவது பொருத்தமான களிமண்ணை தெரிவு செய்து வனிதர் செல்லிட்டு பெரிதும் சிறிதுமான அளவுகளை சமச்சீரான வடிவத்துல பெரிதும் சிறிதுமான அளவுகளை மட்பாண்டங்களை உற்பத்தி செய்திருக்கான். இப்படி உற்பத்தி செய்யப்பட்ட மட்பாண்டத்தினுடைய உட்பகுதியில உமியை இட்டு எரித்ததன் மூலம் உட்புறம் கருப்பாவும் வெளிப்புறம் சிவப்பாகவும் காணப்பட்டது. இத்தகைய மட்பாண்டங்கள் கருஞ்சிவப்பு மட்பாண்டங்கள் அழைக்கப்பட்டுச்சு. இப்படின்னு அதுக்கு விளக்கம் எழுதுனீங்கன்னா சரி. சரியா? விளக்கு எழுதுறதுங்கிறதே ஈஸி தான். உங்களுக்கு விளங்குறத எப்படி விளங்குச்சோ அதே மாதிரி பொருத்தமான உதாரணங்களை குறிப்பிட்டு நீங்க விளக்குனீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு மார்க்ஸ் வரப்போகுது. ரெண்டாவது இரும்பு உற்பத்தி அப்படின்னு சொன்னா இயற்கையிலிருந்து கிடைக்கப்பெற்ற ஏமட்ரைட், லிமினைட் ஆகிய தாது பொருட்களை களிமண் சூளையில விட்டெறிந்து யக்கட மரம்னு சொல்லக்கூடிய மரத்தினுடைய கரியை எரித்து அதிலிருந்து வினைத்திறனான இரும்பு உற்பத்தி செய்துள்ளான். இவ்வாறு உற்பத்தி செய்யப்பட்ட இரும்பை கொண்டு இரும்பாலான உபகரணங்கள், வீட்டுக்கலங்கள், விவசாயத்துக்கு தேவையான உபகரணங்கள் போன்றவற்றை உற்பத்தி செய்திருக்காங்க. இதற்கான ஆதாரங்கள் இலங்கையில இரும்பு உற்பத்தி இடம்பெற்றமைக்கான களிமண் சூளைகள் சமநலவெவ தெஹிகஹா எலக்கந்த, எங்கெங்க சமநலவெவ தெஹிகா இலக்கந்த ஆகிய இடங்களில் கிடைக்கப்பெற்றுள்ளது அப்படின்னு குறிப்பிட்டா அதுக்கும் ஃபுல் மார்க்ஸ். அடுத்து வீடு கட்டும் தொழில்நுட்பத்தை நிலத்தை அகழ்ந்து கருங்கற்களை அத்திவாரமாக இட்டு சமதரையை உருவாக்கி கம்புகளையும் தடிகளையும் நாட்டி வரிச்சுக்களை கட்டி களிமண்ணால சுவர் எழுப்பி மரத்தால கூரை அமைத்து அந்த கூரையை வேயிறதுக்காக இழுக்கு புல் மானா புல்லை பயன்படுத்தினாங்க. இதற்கான ஆதாரங்கள் உடலஞ்சாமடமை என்னும் வீட்டு தொகுதியிலிருந்து கிடைக்கப்பெற்றதுன்னு எழுதுனீங்கன்னா இந்த மூன்று விளக்கத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு 6 புள்ளி, மொத்தம் 18 மார்க்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இது 2017-17ஆம் ஆண்டுடைய இரண்டாவது பெரிய கேள்வியினுடைய விளக்கம், கேள்வியும் விளக்கங்களும் தான் இது. ஓகே, எல்லாருக்கும் இது விளங்கியிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு காணொலியில அடுத்த கேள்வியோட சந்திக்கிறேன். நன்றி.